AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள வாரங்களில் சனிக்கிழமை பற்றி பார்ப்போம். முதலில் சனிக்கிழமையின் காரகத்துவம் பற்றி பார்ப்போம். வேத ஜோதிடத்தில் சனி ஒரு கர்ம கிரகமாக கருதப்படுகிறது. அனைவரும் பயப்படும் கிரகம் அசுப கிரகமான சனி தான் சனிக்கிழமை ஆளுகிறார். சனி தொழில்காரகன், ஆயுள்காரகன் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் சனி மூத்த சகோதரன், குறைந்த ஊதியம் வேலைக்காரன், சித்தப்பா, கஞ்சத்தனம், விஷம் புத்தி, சோம்பல், தூக்கம், கிழிந்த ஆடை, தீயோர் சேர்க்கை ஆகியவற்றை குறிக்கிறது. சனி நமது உடல் பகுதிக்கு, காலுக்கு, தொடை, பாதம், கணுக்கால் காரகர் ஆவார். சனி ஒழுக்கம், கடின உழைப்பு, பொறுப்பு, விடாமுயற்சி மற்றும் வாழ்க்கை பாடங்களை குறி கிரகம். சனி கிரகம் சூரியனை ஒரு முறை சுற்றி வர சுமார் முப்பது வருடங்களை எடுத்துக்கொள்கிறது. சமஸ்கிருத மொழியில் சனியை சனிச்சர என்று அழைக்கப்படுகிறது. அதாவது மெதுவாக நகர்பவர் என்று அதற்கு பொருள். மேலும் ஈஸ்வர் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி ஆவார். சனி ஒரு ராசியில் இருந்து அடுத்த ராசிக்கு செல்ல இரண்டு அரை வருடம் ஆகிறது. சனி காலம் பத்தொன்பது ஆண்டுகள். சனி தசப்புத்தியில் இறுதி காலத்தில் பலன்களை தன் தருவார். சனிக்கு கதிர்மகன், மந்தன், காரி, கரியவன், சௌரி, மேற்கோள், முதுமகன், பங்கு, நீலன், முடவன் என்ற பெயர்களும் உண்டு. மேலும் சனியின் பிற காரத்துவங்கள் நிறம், கருமை, எண் எட்டு, உலோகம் நீலக்கற்கள், திசை மேற்கு, நட்சத்திரங்கள் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, ஆதி, அதிதேவதை யமன், ஐயப். சனிக்கிழமை அன்று என்ன என்ன காரியங்கள் செய்தால் மிகவும் நல்லது என்று பார்ப்போம். தீராத கடன் தீர சனிக்கிழமைகளில் இரும்பு பொருட்களை தாராளமாக தானம் செய்யலாம். சனிக்கிழமையில் தலைக்கு எண்ணெய் வைத்து குளித்தால் தோஷங்கள் நீங்கும். சனிக்கிழமைகளில் எள் எண்ணெய் கொண்டு சனி பகவானுக்கு தீபம் ஏற்றினால் சகல செல்வாக்கும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. சனி பகவானை சனிக்கிழமை என்று கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றுவது நல்லது. சனிக்கிழமை அன்று கடுகு எண்ணெய் வாங்கக்கூடாது. அதற்கு பதிலாக வீட்டில் ஏற்கனவே வைத்திருக்கும் கடுகு எண்ணெயை பயன்படுத்த வேண்டும். தென்திசை நோக்கி பயணம் செய்யலாம். சனிக்கிழமை அன்று மௌனவிரதம் இருந்தால் தொட்ட காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகும். பூமி தொடர்பான விஷயங்கள், அதாவது வீடு, நிலம், மனை வாங்கு வாங்குதல், விற்றல் போன்ற செயல்களுக்கும், இயந்திரங்கள் வாங்குதல் போன்ற இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் உகந்த நாள் சனிக்கிழமை அன்று கருப்பு மற்றும் கரு நீல ஆடைகளை அணியலாம். எல்லா கிழமைகளிலும் காக்கைக்கு அன்னமிடுவது நல்லது. மேலும் சனிக்கிழமை செய்வது உத்தமம். மற்றும் எள் சாதத்தை காகத்திற்கு இட சனி தோஷத்தை நீக்கி அதன் பாதிப்புகள் குறைந்து நன்மைகளை கொடுக்கும். சனிக்கிழமை தானம் செய்யலாம். சனிக்கிழமை மகாவிஷ்ணுவுக்கு விரதம் இருப்பவர்களுக்கு நினைத்த காரியம் நிறைவேறும். சனி கிரகத்தினால் உண்டாகும் பிரச்சனைகளை கூட இந்த விரதம் நிவர்த்தி செய்யும். சனி அன்று விரதம் இருப்பவர்கள் எல்லா செல்வமும் பெற்று வளமாக வாழ்வார்கள். அடுத்து சனிக்கிழமை அன்று எந்த எந்த காரியங்களை செய்யக்கூடாது என்று பார்ப்போம். சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு உகந்த இரும்பு சம்பந்த சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டைகள், சச்சரவுகள் ஏற்படும். சனிக்கிழமையில் உப்பு, எள், எலுமிச்சம்பழம் மற்றும் எண்ணெய் வகைகள் வாங்கக்கூடாது. வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய பொருட்களை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. மேலும் மகாலட்சுமி சம்பந்தப்பட்ட எந்த பொருட்களையும் சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. ஆதரவற்றவர்கள், ஏழைகள், முதியவர்கள் யாரையும் தவறுதலாக அவமதிக்கக்கூடாது.
அதுவும் சனிக்கிழமை அன்று இந்த தவறை செய்தால் மேலும் எதிர்மறை சக்தி வீட்டில் அதிகரிக்கும். ஆயுதங்கள், கூர்மையான பொருட்களை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. மிக அவசியமோ அவசரமோ இல்லாமல் சனிக்கிழமை அன்று மருத்துவமனைக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். சனிக்கிழமையில் எண்ணெய் தானம் எண்ணெய் தானம் செய்தால் கூடாது. சனிக்கிழமை அன்றைய தினம் அசைவம் சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை நகம் முடிவெட்டுதல், ஷேவ் செய்வதை தவிர்ப்பது நல்லது. சாஸ்திரங்களின்படி சனிக்கிழமை அன்று கிழக்கு அல்லது வடக்கு திசையில் பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். இந்த திசைகளில் பயணம் செய்தால் ஆரோக்கியத்தையும் வீட்டின் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் பாதும் பாதிக்கும் என்று சொல்லப்படுகிறது. ரேவதி, புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் வரும் கிழமைகள் சுபகாரியம் செய்ய ஏற்றவை அல்ல. சனி பகவான் கோயிலுக்கு சனிக்கிழமைகளில் கருப்பு வஸ்திரம் வாங்கிக் கொடுப்பதும் சனி பகவானின் சிலை, படம் போன்றவற்றை வீட்டில் வைப்பதும் நல்லது அல்ல. சனிக்கிழமை அன்று எந்த தெய்வத்தை வணங்கினால் சிறப்பாக பார்ப்போம். சனிக்கிழமை சனி பகவான், பெருமாள், ஆஞ்சநேயர் போன்ற கடவுள்களுக்கு விசேஷமான கிழமை ஆகும். சனிக்கிழமையில் இவர்களை வழிபடுபவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். சனிக்கிழமை சனி கிரகத்தை சார்ந்ததாகும். சனிக்கிழமைகளில் விரதமிருந்து சனி பகவான், பெருமாள், ஆஞ்சநேயர் மற்றும் காளி தேவியை வழிபட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். விநாயகர் வழிபாடுகளை வழிபாடுகளை செய்யலாம். மிகவும் சிறப்பு ஆகும். சனிக்கிழமை திருமாலுக்கு உரிய அருமையான நாள். பெருமாளுக்கு துளசி மாலை சார்த்தி வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் பெறலாம். புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் ஆண்டு முழுவதும் சனிக்கிழமையில் விரதம் இருந்த பலன்கள் கிடைக்கும். ஜாதகத்தில் சனி தோஷம் உள்ளவர்கள் சனிக்கிழமையில் ஏழைகள் அல்லது வயது முதிர்ந்தவர்களுக்கு கருப்பு நிற போர்வை ஆகியவற்றை தானமாக தரலாம். இதனால் சனி பகவான் மனம் மகிழ்ந்து தனது அருளை வழங்குவார். சனியால் ஏற்படும் தொந்தரவுகளில் இருந்து விடுபட சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெயில் செய்த உணவை படைத்து அதை மற்றவர்களுக்கு தானமாக வழங்க சனி பகவானின் ஆசிகள் கிடைக்கும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபட மிகவும் வழிபட மிகவும் நல்லது. சனி பிரதோஷ வழிபாடு மற்றும் சனிக்கிழமைகளில் அன்ன தானம் செய்வதும் சிறந்தது. சனிக்கிழமைகளில் சனி கிரகத்தின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த நாளில் திருநள்ளாறு கோவில் சென்று வழிபாடு செய்து வர ஜாதகத்தில் சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய தடை, தாமதங்கள் விலகும். மேலும் ஏழரை சனி, அஷ்டம சனி நடைபெறும் காலத்திலும் சனி தசப்புத்தி நடைபெறத்திலும் சனிக்கிழமை அன்று திருநள்ளாறு கோவில் சென்று வழிபட சனியால் ஏற்படும் தோஷம் நீங்கும், நன்மைகள் பெருகும். நன்றி, வணக்கம்.